இவங்களை அன்னைக்கே பிடிச்சி வெளில தள்ளி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கோவம் வந்துச்சு. அவங்க ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்து தயவு செஞ்சு வெளில அனுப்பிடுங்க, அதுதான் கரெக்டான.
அவங்களுக்கு ரெட் கார்டு கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும், கண்டிப்பாக கொடுப்பாங்க இந்த வாட்டி.
கேவலம், அது லவ்வே இல்லை, பீப் அது.
ரெண்டு பேர் வந்துட்டு அவங்கக்குள்ள வந்து சண்டையும் போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு தேவைன்னா வந்து ஒன்றா சேர்ந்துக்கின்னு மற்றவங்க
மெயினாக மக்களை வந்து ஏமாத்துறான், ஃபூல் பண்ணுறான். இன்ன வரையும் மக்கள் வந்து அவன் எப்படி வச்சிருக்காங்கன்ட்டு இன்னும் சரியா தெரியல.
இதெல்லாம் ஒரு சீசனான்னு தோணுது எனக்கு பார்த்தா. இப்படியெல்லாம் வந்து கண்டஸ்டன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கு ஒரு கவுண்டர் ஆக்ஷன்ஸே எடுக்க மாட்றாங்க எனக்கு.
இல்லை, பார்வதி அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க அம்மா கையால் ஒரு கிளாஸ் வாங்கி குடிச்சிட்டு கம்முன்னு பத்திர சொல்லுங்க ரசத்தை, அவ்வளோதான்.
முக்கால்வாசி கம்ருதீன் கெட்டு போகிறதே பார்வதியால் தான்.
பாவம் அவங்கள காலால் எட்டி உடைச்சி ஃபிக்ஸ் வந்து கூட அவங்க அந்த செகண்ட் கூட கீழே இறங்கி வரல. அப்படி ஒரு மனிதாபம் கூட இல்லாமல் இருக்காங்க அவங்க.
நேற்று வந்துட்டு ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு பிக் பாஸ்ல. என்னன்னா, கம்ருதீனும் பாருவும் சேர்ந்து சாண்ட்ரா அக்கா வந்துட்டு கார் டாஸ்க்ல வந்து தள்ளி விட்டுருக்காங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க? அவங்க செஞ்சது சரியா என்ன?
தப்பு தான், அவங்க செஞ்சது தப்பு தான். தள்ளி விட்டுருக்க கூடாதுல்ல அப்படி. அது கேமாக இருந்தாலுமே தள்ளி விட்டதுல ரொம்ப தப்பு. அவங்க சீசன் ஃபஸ்ட்டெல்லாம் கூட நல்லா இதே மாதிரி கார் டாஸ்க் இருந்துச்சு, அது கூட நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக. இது ரொம்ப அவங்களுக்கு ஃபிக்ஸ் வர அளவுக்குலாம் தப்பு. அது அப்படி பண்ணியிருக்கே கூடாது. ஃபஸ்ட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னா பார்வை தான் அனுப்பணும். அதுதான் எல்லாமே பண்ணுறதுக்கே காரணமே. கம்ருதீன் வந்து ஆடுறான், அவன் சொல்கிற பேச்சை கேட்டு, அவ்வளோதான்.
பாரு ஆனா என்னதான் அவங்க தப்பு பண்ணாலுமே இன்னும் உள்ளே இருக்காங்களே, எப்படி ஏன் நினைக்கிறீங்க?
அது வந்து டிஆர்பிக்காக தான் வச்சுருக்காங்க, அதனால தான் ஓடுது அப்படின்ற மாதிரி தான் வச்சுருக்காங்க. அது பண்ணுறதுனால இப்போ நிறைய பேர் என்ன பேசுகிறாங்க, பார்வை பற்றி தான் பேசுகிறாங்க. அதனால அதை மட்டும் எப்படி வெளியே அனுப்புவாங்க? அனுப்ப மாட்டாங்க.
ஓகே, அப்போ வந்து டிஆர்பிக்காக பாரு உள்ள இருக்காங்கன்னு சொல்ல வரீங்க. ஓகே, இப்போ ரெண்டு விஷயம், யாரு பிக் பாஸ் நைன்ல வந்து வின்னர் ஆவா, யாரு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போவா? இந்த ரெண்டு விஷயம் சொல்லுங்க.
ரெட் கார்டு வந்து பாரு கண்டிப்பாக நினைக்கிறேன், ஆனால் தெரியல, பார்வா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வின்னர்னா அதுவும் தெரியல, இது பண்ணுறதில்ல.
ஓகே, பிரஜன் சாரோட ஒரு இதில் பார்த்தீங்களா, இன்டர்வியூவில் பார்த்தீங்களா? அவர் வந்துட்டு இந்த மாதிரி நான் வரும்போது கம்ருதீன் வந்து உள்ளே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க.
ஆமாம் இருந்துன்னா அவ்வளோதான், அவன் வெளியே போயிட்டேன்னா தப்பிச்சிருவான், நான் உள்ளே போயிட்டேன்னா அவனை சும்மா விட மாட்டேன், என்ன பார்ப்பீங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இருந்தா நல்லா இருக்கும், எப்படி தான் போகுதுன்னு பார்ப்போமே.
ஓ, அக்காவும் கண்டென்ட்டுக்கு வெயிட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே,
அது மாதிரி தானே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த சண்டை தான் ரொம்ப தப்பு. அவங்க தள்ளி விட்டது. யாராக இருந்தாலும் அப்படி பண்ணியிருக்க கூடாதுல்ல. கேமை கேமை பார்த்தா அவங்க சொ சொன்னதெல்லாம் கரெக்டு தான். அவளே உன்னை தள்ளி விட்டுருவா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே. அது அப்படிதான் பண்ணுது. என்னவோ என்ன கேரக்டர்.
ஓகே, ஸோ இப்போ சாண்ட்ரா விஷயத்தை தாண்டி வந்து பார்வதியும் கம்ருதீனும் உள்ள நிறைய விஷயங்கள் வெளியும் பேசப்படுது, உள்ள ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்துட்டு அஸ் ஆடியன்ஸை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து பார்த்தீங்கன்னா பாரு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கேம் தான். அது எப்படியாச்சும் அதை வின் பண்ணுறதுக்கு என்ன வேணால் கேவலமான விஷயம்லாம் பண்ணுது. அது மட்டும்தான் அவனை வச்சு அதை ஆடிட்டு இருக்கு. அது அவனுக்கு புரியாம ஆடிட்டு இருக்கான், அவ்வளோதான்.
அப்போ கம்ருதீன் தெரியாம தான் வந்துட்டு ஆடிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
அவனுக்கு என்னன்னா இவ கூட இருந்தா அவனும் கொஞ்சம் வெளியே வருவான், அவனை பத்தியும் பேசுவாங்கல்ல, அதனால அவன் கூட இருக்கான்.
ரொம்ப ஒஸ்டான ஒரு கேரக்டர். ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் பண்றதுமே ஒரு ஒரு இது வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய எவ்வளோ மக்கள் வந்து இதை பார்க்குறாங்க. அப்படிங்க பார்த்து அந்த இடத்துல வந்து இவங்க எப்படி நடந்துக்கணுங்கிறது கொஞ்சமாச்சும் ஒரு யோசனையோட பண்ணணும். ஸோ அவங்க உங்க வீட்டிலேருந்து வந்து கூட நிறைய அட்வைஸ் கொடுத்துருந்தாங்க. கம்ருதீன் வீட்டிலேருந்து அவங்க சிஸ்டர் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற அட்வைஸ். அந்த அட்வைஸ்க்கு அப்புறமாச்சும் அவர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருந்திருக்கலாம். Because அவங்க பாரு அவங்க அம்மா வந்துட்டு அந்த அளவுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கொடுக்கல. ஆனால் இவருக்கு வந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த அட்வைஸையாவது கேட்டு இவர் கொஞ்சம் நடந்திருக்கலாம். இவரும் நடக்கல. ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு. என் என் எங்கள் எல்லாரோட ஒப்பீனியன் என்னன்னா ரெட் கார்டு கொடுக்கணும், அவ்வளோதான்.
யாருக்கு ரெட் கார்டு கொடுத்து முதல்ல?
ரெண்டு பேருக்குமே, ரெண்டு பேரோட ஆக்டிவிட்டீஸுமே சரி கிடையாது. ஏன்னா இது வந்து குழந்தைங்க கூட பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கும் மனசில் தவறுதலான எண்ணங்கள் வர்றதுக்கு நம்ம வந்து மீடியாவை நிறைய சொல்கிறாங்க. இப்போ சினிமாஸ்லலாம் சொல்கிறாங்க இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இது வந்து டெய்லி டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஷோ அப்படிங்க பார்த்து இதுலேயும் வந்துட்டு அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை இவங்களா கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்களா இல்லை அவங்களே கிரியேட் பண்ணிக்கிறாங்களா என்னன்னே நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் மோரோவர் இது வந்து இது வந்து அவாய்ட் பண்ணணும் எனக்கு தெரிஞ்சு.
பாரு கம்ருதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம், நல்லா யூஸ் பண்ணுறாங்க, நல்லா தெரியுது. ஈவன் இவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா அவரோட மைண்ட் செட் வேறு மாதிரி ஆகிடும், இவங்களோட மைண்ட் செட் வேறு மாதிரி ஆகிடும். இவங்களோட வே வேறு, அவங்களோட வே வேறு. ஆனால் இவங்க வந்து ஃபேமிலியால் இருக்கிறாரு கம்ருதீன். பட் அவங்களுக்கு வந்து அந்த ஃபேமிலியில் வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கட்டுப்பாடு அந்த மாதிரி கண்ட்ரோல் இல்லாமல் இருக்காங்க பாரு. ஏன்னா நான் தான் தனி அப்படி ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் கம்ருதீன் அப்படி கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க சிஸ்டர் வந்து சொன்னதை வச்சு சொல்கிறேன். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா இவரோடது வேற, அவரோடது வேற. அதனால கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துக்கணும். எனக்கு தெரிஞ்சு அதுதான்.
அது இல்லாம சாண்ட்ரா வந்துட்டு நிறைய ஸ்டேட்மெண்ட் வச்சு ரொம்ப பேசுனாங்க கம்ருதீன், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கம்ருதீனை பற்றி ஸ்டேட்மெண்ட் வச்சு பேசுனதுனாக்கா ஃபஸ்ட்டு வந்துட்டு பிடிக்கலன்னாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா
கார் டாஸ்க்ல வந்துட்டு ரொம்ப சில வார்த்தைகள்லாம் விட்டாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ அந்த அந்த வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எதா சொல்கிறேனே, எந்த விஷயமும் வந்துட்டு இவங்களுக்குள்ள ஒரு கரெக்டான ஒரு மெசேஜஸே கிடையாது.
ஒன்று ஒன்று இப்படி பேசுகிறாங்க, அப்படியே சடனாக இன்னொரு வேறு மாதிரி பேசுகிறாங்க. அதான் ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு மாதிரி பண்ணி பேசுகிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. எனக்கு தெரிஞ்சால் இவங்க ரெண்டு பேரும் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இல்லைன்னா பிக் பாஸ் ஷோ இன்னும் நல்லாவே போகும்.
ஓகே, ஸோ யாரு டைட்டில் வின் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அஹ் நான் எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு சபரி தான் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
எங்களோட ஒப்பீனியன் வந்து சபரி.
ஓகே, நீங்க சபரிக்கு தான்
ஆமாம், சபரிக்கு தான்.
என்ன சொல்கிறது, ஒரு மோசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நேற்று நாங்கள் பார்த்தது. நாங்கள் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஆக்சுவலி அவங்க ஸ்டார்ட் பண்ணதே வந்து கொஞ்சம் ரூடாக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த வே ஆஃப் கான்வர்சேஷனே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரூடாக தான் இருந்துச்சு. பிக் பாஸ்ங்கிறது ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஸ்டேஜ். இது வந்து அவங்களுக்கு லைஃப்பில் வந்து இன்னொரு இடத்துக்கு போக வேண்டிய ஒரு இடம். ஸோ ஆரம்பத்திலே அவங்களோட இடத்த ஸ்பாயில் பண்ணிக்கிட்டாங்களோ, தான் என்ன சொல்கிறது, தான் மேலே மண்ணள்ளி போட்டுக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அவங்களோட கரியரில் அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எத்தனையோ பசங்க பார்க்குறாங்க, பெரியவங்க பார்க்குறாங்க, சாண்ட்ரா ஃபேமிலி பார்க்குறாங்க, ஈவன் கம்ருதீனோட ஃபேமிலி பார்க்குறாங்க, ஓகேவா, பாருவோட ஃபேமிலி பார்க்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் வெளியில் போகும்போது ஒரு பேட் இம்ப்ரெஷனை வந்து கொடுக்குற மாதிரி இவங்க வந்து பண்ணிட்டாங்க. அது வந்து என்னை எடுத்துக்கவே முடியல. ஆக்சுவலி நாங்கள் ஆடியன்ஸாக உட்காந்து பார்க்கும்போதே வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு கோவம் வருது. நம்மளை தாண்டி ஒரு கோவம் வரும்னு சொல்லுவாங்கல்ல, இவங்களை அன்னைக்கே பிடிச்சி வெளில தள்ளி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கோவம் வந்துச்சு. ஏன்னா வந்து என்ன சொல்கிறது, What ever கேமாக இருந்தால் கேமில் தான் மோதணுமே தவிர ஃபிசிக்கலாகவோ அப்யூஸாக பேசுறது, இந்த செப்பல் பிய்யம் இதெல்லாம் கூட வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருந்திருக்கணும் அவங்க ரெண்டு பேருமே. அந்த ஆப்போசிஷனாக இருக்கட்டும் இவங்களா இருக்கட்டும், இவங்களும் ரெண்டு மூணு வார்த்தைகளை விட்டாங்க. அவங்க சாண்ட்ராவும் ரெண்டு மூணு வார்த்தைகள் விட்டாங்க. அது அவங்கள வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் அவங்க ட்ரிகர் ஆகி பண்ணாங்க. What ever happen, நீங்கள் வந்து கொஞ்சம் டீசென்சி மெயின்டைன் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுது ரெண்டு பேர் சைட்லையும். ஆனால் தப்புன்னு பார்த்தீங்கன்னா பாரு தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. பாரு வந்து எட்டி உதைக்கும் போது கம்ருதீன் அதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அது தப்பு. அதே போல் கேம் வந்து ஓடி என்னதான் நடந்துட்டு இருந்தாலும் ஒரு லேடிக்கு ஒரு விமனுக்கு இப்படி நடக்கும்போது உள்ளே இருந்த எல்லாருமே எழுந்திருச்சு வந்து ஃபஸ்ட்டு அதுக்கு ஸ்டாண்ட் பண்ணியிருக்கணும். அந்தமாரி யாருமே ஸ்டாண்ட் பண்ணலை. க சபரி, இன்னொரு சேது சம்திங் ஏதோ ஒரு மூணு பேர் ஜென்ஸ் மட்டும் வந்தாங்க. வினோ அது இன்னொரு அண்ணா வினோத் வினோத் அவங்களாம் வந்தாங்க. பட் வந்து லேடிஸ் ரெண்டு பேர் உள்ளே இருந்தாங்க. என்னோட இது என்னன்னா அவங்க அவங்க ஃபஸ்ட்டு வந்திருக்கணும். ஒரு லேடிக்கு ஒரு லேடி நிற்கலைன்னா அதுக்கப்புறம் வந்து வேற என்ன அதில் இருக்குதுன்னு எனக்கு தெரியல. அதனால எனக்கு அவங்க ரெண்டு பேரும் வந்து நீ எப்படி இதை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டாண்ட் பண்ணியிருந்திருக்கணும்னு எனக்கு ஒரு அபிப்பிராயம் இருந்துச்சு. What ever அவங்க ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்து தயவு செஞ்சு வெளில அனுப்பிடுங்க. அதுதான் கரெக்டான டிசிஷன். எனக்கு எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி அண்ணா பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அது ரெண்டும் செய்யணும் அவங்களுக்கு.
ஓகே, யாரு டைட்டில் வின் ஆவாங்க அப்படின்ற சபரி தான்.
டைட்டில் வின்னர் சபரி தான். சபரி தான்.
ஷியோரா சொல்றீங்க?
ஷோர் ஷோர். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஸ்டாண்ட், அதாவது ஒரு கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கட்டும் மைனஸாக இருக்கட்டும் எல்லாருக்கும் பேசுகிறதா இருக்கட்டும் ஒரு கன்சிஸ்டன்சி அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு பாசிபிள் நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குன்னு தோணுது.
ஓகே,
அது ரொம்ப தப்பு தான்.
ஓகே,
அவங்கள தள்ளி விடக்கூடாது. அது அவங்க கேம் விளையாடுறாங்க அப்படின்ட்டு அவங்க எல்லாம் சொல்லிக்கிறது. ஆனால் அவங்க தள்ளி விட்டது தப்பு தான்.
ஓகே. ஸோ அதை தாண்டி வந்துட்டு பாருவும் கம்ருதனும் உள்ள வந்துட்டு ஒரு கேம் விளாண்டுட்டு இருக்காங்க. அது பார்க்க வந்து நல்லா இல்ல, அது சில்ட்ரன்ஸ்லாம் பார்க்குறாங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்ற மாதிரி வெளியே மக்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்து என்ன?
அது கண்டிப்பாக அது தப்பு, அதுவும் தப்பு தான் சொல்வேன் நான்.
ம். ஓகே.
ஏன்னா இது வந்து ஷோன்றது எல்லாருமே மக்கள் உலகத்தில் எல்லாருமே பார்க்கறது இது.
ஓகே.
இப்போ இந்த நைன் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதுவும் அவங்க ரெண்டு பேரால தான் அது மோசமாக இருக்குது. இது வரைக்கும் இந்த ஷோ இது போல் இருந்தது கிடையாது.
ம். ம்.
இப்போ கமருதீனும் பாரும் ரொம்ப மோசமாக இருக்காங்க. அவங்களுக்கு ரெட் கார்டு கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும்.
ஓகே.
கண்டிப்பாக கொடுப்பாங்க இந்த வாட்டி, அது நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஓகே. யாரு வின் ஆவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
என் நான் நினைக்கிறது வின் ஆகிறது சபரி.
ஓகே.
ம் அவர் தான் வின் ஆவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து யாருடைய வம்புக்கும் போகிறதில்ல, அவர் கேம் அவர் விளையாடுறாரு. அதனால் அவர் வின் ஆகலாம் நான் நினைக்கிறேன். தெரியல எனக்கு எப்படி மக்கள் எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியாது.
ஓகே.
ரொம்ப ரொம்ப தப்பா இருந்துச்சு.
ஓகே.
சாண்ட்ரா நோ மேட்டர், சாண்ட்ரா பாரு ஃப்ரெண்டு தான், ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க.
ம்.
ஆனா அப்படி தள்ளுறதெல்லாம் ரொம்ப தப்பு. லைக் ஒரு வின் பண்ணுறதுக்கு யோ- எந்த லெவலுக்குன்னா கீழே போயிட்டு பண்ணலான்னு அவங்க இருக்கிறாங்க.
ஓகே. ஓகே. ஸோ இதை தாண்டி வந்துட்டு பாருவும் கம்ருதனும் கேம் வந்துட்டு வேற மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க, அது வந்து பார்க்க முடியல மக்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன நினைக்கிறீங்க?
யா, it's எப்படி சொல்லுறது, ஒரு நாலு பேர் பார்க்குறாங்க, சின்ன பசங்க எல்லாம் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ தெரியல, அப்படியே பாரு ஆக்ஷன்ல பண்ணும்.
ஓகே.
கோவம் வரும்போது கூட கெட்ட பேச்சில் திட்டுறது ஆக்ஷன்ல பண்றாங்க. அஹ் நல்லா இருக்கும் போது கூட ஒரு மாதிரி ரொமான்ஸ் லைக் அழகு லவ்வும் இருக்கு, பட் அது ஒரு மாதிரி கேவலமா லவ் இருக்கு. லைக் கேவலம், அது லவ்வே இல்லை,
கேவலமா. ஆ. ம்.
பீப் அது.
ஓகே. யாரு டைட்டில் வின்னர் ஆவான்னு நினைக்கிறீங்க?
விக்கல்ஸ் விக்ரம்.
விக்கல்ஸ் விக்ரம்.
எஸ்.
வாவ், வெறித்தனமான.
யா, அவர் தான் உண்மையா இருக்கிறாரு.
ஓகே. ஓகே.
வ- ஒரு தப்பு சொன்னா, தப்பு பண்ணிட்டா ஹீல் கமெண்ட் டெல் சாரி.
ம்.
கரெக்ட்னா கரெக்ட், என்டர்டெயினும் பண்றாரு, கேம்ஸ் ஆடுறாரு, அவர் தான் பர்ஃபெக்டா இருக்கிறாரு.
ஓகே.
கேம் எல்லாரும் வந்து கரெக்டாக ப்ளே பண்ணாங்கன்னா அவங்க வந்து நல்லா விளையாடி இருக்கலாம். ஆனால் அவங்க அந்த மாதிரி பண்ணது வந்து தப்பு.
ஓகே. ம்.
அந்த என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக ரெட் கார்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம்.
இப்போ மற்ற கண்டஸ்டண்ட்டும் ப்ளே பண்ணுறாங்க, அவங்க அவங்க கேமை அவங்க வந்து ப்ளே பண்ணுறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர் வந்துட்டு அவங்கக்குள்ளே வந்து சண்டையும் போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு தேவைன்னா வந்து ஒன்றா சேர்ந்துக்கின்னு மற்றவங்க கேமையும் வந்து ஸ்பாயில் பண்ணுறாங்க.
ஸோ பாருவும் கம்ருதனும் இந்த விஷயத்தை தாண்டி நிறைய இடத்துல வந்துட்டு ஒரு மாதிரி வேற மாதிரி பிஹேவ் பண்றாங்க அப்படின்ற மாதிரியும், அது பார்க்கறதுக்கு அது சில்ட்ரன்ஸ்லாம் பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், குழந்தைங்க எல்லாரும் பார்க்குற ஷோவில் வந்துட்டு அந்த மாதிரி பேசக்கூடாது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஆனால் டிவியில் டெலிகாஸ்ட் இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தான் அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
டிவி விஜய் டிவி வந்துட்டு அதெல்லாம் போட்டு காட்டுறதில்ல. இருந்தாலுமே அவங்க பண்ணுறது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அதே பண்ணுறாங்க போல். அதையும் டெலிகாஸ்ட் ஆகுது. நம்ம டிவி ஷோலேயே பார்க்கும்போது நம் நாங்கள் எல்லாரும் பார்க்குறோம், வீட்டில் இருக்கிற குழந்தைங்க பார்க்குறாங்க, பேரண்ட்ஸ்லேருந்து எல்லாமே பார்க்குறோம், ஃபேமிலியாக உட்காந்து. அப்படி பார்க்கும்போது ஒரு டிவியில் வந்து ரியாலிட்டி ஷோ என்ன ந- நடத்தணுமோ அந்த மாதிரி அவங்க நடந்துக்கினாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ம். யாரு வின் ஆவான்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு கானா வினோத்.
கானா வினோத். ஏன் கானா வினோத் வின் ஆவாரு?
ஏன்னா நம்ம பப்ளிக்ஸ் நம்மளோட நம்மளோட ஆளாக வந்து ஒருத்தர் உள்ளே இருக்கும் இருக்காருன்னு நினச்சி எல்லாரும் இது ஓட் ஓட்டிங்லாம் பண்ணுறாங்க.
ம்.
அவர் மேபி ஜெயிக்கலாம்னு எனக்கு.
கமருதீனும் பார்வதியும் வந்து ஓவராக வந்து ஹவுஸ்மேட்ஸ் முன்னாடி ஒரு மாதிரி பேசுகிறாங்க, ஹவுஸ்மேட்ஸ் பின்னாடி போய் ஒரு மாதிரி மக்களை வந்து ஃபூல் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு அன்ஃபேராக வந்து பண்ணுறாங்க. இந்த மாதிரி கை பிடிக்கிறது, அந்த இது ஒருத்தவங்களுக்கு எப்படி இது பண்ணக்கூடாதோ அந்த மாதிரிலாம் வேணும்ட்டு பண்ணி இன்னொருத்தவங்களை இன்னொருத்தவங்களை பற்றி தப்பு தப்பாக ஸ்பாயில் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. அப்புறம் வந்து கேமே வந்து கெடுக்குறாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து இருந்தால் வந்து பிக் பாஸ் நைனே வந்து one of the best season. இந்த வாட்டி வந்து இவங்க ரெண்டு பேர்னாலே வந்து அந்த மத் மற்ற இருக்கிற வாய்ப்புகள் வந்து கிடைக்க மாட்டேங்குது. வைல்ட் கார்டில் வந்தவங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்க எல்லாம் வெளில போகிறாங்க. எப்படி தான் ஃபேன்ஸ் வந்து இன்னும் வந்து இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வச்சிருக்காங்க. ஒன்று ரெட் கார்டில் வந்து ரெண்டு பேருமே போகணும் இந்த week or next week. But ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து டிக்கெட் ஃபைனாலே கண்டிப்பாக வந்து அடிக்கவே கூடாது. எனக்கு அடித்தா வினோத் அடிக்கணும் கண்டிப்பாக. வினோத் யார் டிசர்விங்கோ அவங்க கண்டிப்பாக வந்து நீட்ஸ் டு பி டிசர்வ். என்னோட ஒப்பீனியனாக வந்து அதுதான். ஸோ இன்றைக்கி ரொம்ப ஹைப்பாக இருக்கேன் because red கார்டோட இஷ்யூ வந்து எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்க அது கொஞ்சம் பார்க்கணுன்ட்டு ஒரு இதுவாக இருக்கு. ஸோ let's see பார்ப்போம் அது என்ன எது.
என்ன நினைக்கிறீங்க? ரெட் கார்டு யாருக்காவது கொடுத்து வெளியே அனுப்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ரெட் கார்டு கொடுத்து அமிச்சிட்டாங்கன்னா இப்போ இவங்க ரெண்டு பேரும் கொடுத்து அமிச்சாங்கன்னா கேம் இன்ட்ரெஸ்ட்டாக போகாது. எப்படியும் வந்து அது அன்ஃபேர் ஆகிடுறதுனால வந்து போகாதுன்ட்டு சொல்றதுனால வந்து மோஸ்ட்டாக எடுக்க மாட்டாங்க. ஸோ இது ரெட் கார்டு கொடுத்துட்டு வார்னிங் கொடுத்துட்டு மேபி நெக்ஸ்ட் டைம் வந்து ஏதாவது பண்ணி அந்த மாதிரி எதனா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ரெட் கார்டு கொடுத்து போனாங்கன்னா மேபி எனக்கு தெரிஞ்சு வந்து தயவு செஞ்சு வந்து கமருதீன் தயவு செஞ்சு போயே ஆகணும். அவனா வந்து அன்ஃபேராக விளாண்டு ஜெயிச்சுட்டு போனால் கண்டிப்பாக அது கூடாது. மெயினாக மக்களை வந்து ஏமாத்துறான், ஃபூல் பண்ணுறான். இன்ன வரையும் மக்கள் வந்து அவன் எப்படி வச்சிருக்காங்கன்ட்டு இன்னும் சரியாக தெரியல. ஸோ மேபி வந்து அவன் அவன் ஜெயிக்கக்கூடாது. அவன் ஃபைனல்ஸ் வந்தாலுமே வந்து ஆனால் அவன் வந்து ஜெயிக்கக்கூடாது. எந்த மாதிரி வந்து அன்ஃபேராக ஜெயிச்சாலும் அவன் அன்ஃபேர்லேயே போகணும். அதுதான் என்னோட ஒரு இது.
குறிப்பா வந்து நேத்து வந்துட்டு கம்ருதீன் வந்து சாண்ட்ரா பத்தி சில ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வச்சாங்க. அது ரொம்பவே வந்துட்டு ஒஸ்டா இருந்துச்சு.
அது வந்து என்னதான் இருந்தாலும் வந்து அவங்க மேரீடா இருந்தாலுமே சரி வந்து கமருதீன் வந்து அந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ரெஸ்பெக்ட் இல்லாத சீசன்னால வந்து இதுவே வந்து கமல் சார் யாராக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்நேரம் வந்து அவன் ஃபோர்த் வீக்கே சிக்ஸ்த் வீக்லேயே போயிருப்பாரு. ஸோ இந்த வீக் எப்படின்னா அந்த கமருதீன் வந்து இப்போ அவரை பற்றி பேசுறது இது ரொம்ப தப்பு தப்பாக டீப் வேர்ட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பேசுறதுனால வந்து இது ரொம்ப ஹர்ட்டிங்கு. பட் இன்னும் பீப்புள் வந்து ஏன் வந்து இன்னும் கமருதீனும் பார்வும் வந்து ஏன் இன்னும் வச்சுருக்காங்க, இவங்க இருந்தால் கேம் நல்லாயிருக்கும் இல்லை சொத்தையாயிடுமோ அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அது ஜெயிச்சு அவங்க போனால் இன்னும் கேம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மற்றவங்க வந்து they deserve to be win. அதுதான் என்னோட ஒரு பாலிசி நான் விரும்புவேன். ஏன்னா என்னையை பொறுத்தவரையும் வந்து யார் நேர்மையாக ஜெயிச்சு அந்த ஃப்ளோவில் ஜெயிக்கிறாங்களோ I will deserve to be win. அதுதான் நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு வினோத் வாங்கினா நல்லாயிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ மக்கள் கொஞ்சம் ஜெயிச்சு கமருதீனையும் பார்வதி ஜெயிச்சு ஓட்டிங் லிஸ்ட்டில் கொஞ்சம் கம்மியாக பண்ணுங்க ப்ளீஸ். எப்படியாச்சும் அவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்கவே கூடாது ப்ளீஸ். விஜய் சேதுபதி சார் வந்து இன்னைக்கு ராக் பண்ணணும் இன்னைக்கு. அதுதான் எங்களோட இது.
இதெல்லாம் ஒரு சீசனான்னு தோணுது எனக்கு பார்த்தா. இப்படியெல்லாம் வந்து கண்டஸ்டன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு கவுண்டர் ஆக்ஷன்ஸே எடுக்க மாட்றாங்க. எனக்கு பார்த்தா திரும்ப திரும்ப வந்து வீக்கெண்ட்ஸ்லையுமே அட்ரஸ் பண்ணும்போது பார்வதியை மட்டும் பாலிஷ்டாக பேசி அனுப்புற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. மற்றவங்களுக்குலாம் இருக்கிற கண்டிப்பு வந்து அவளுக்கு இல்லாத மாதிரி இருக்கு. அதுவே அவங்களுக்கு அட்வான்டேஜாக இருக்கு.
ஏன் பார்வதியை பாலிஷ்டா இது பண்ற மாதிரி நீங்க
எனக்கு சரியா தெரியல. ஆனா வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்கள வச்சு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஷோவே ஓட்டுற மாதிரி நினைக்கிறேன் நான். அவங்க ஃபுல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வீக்லி வேற வேற கண்டென்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, அது மட்டுமே வச்சு ஓட்டுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
ஓகே. ம். ஓகே. இ
அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து வெளியே சும்மா லைக் பெய்ட் ப்ரொமோஷன்ஸ் இருக்குன்னு எனக்கு தோணுது நிறையா.
ம்.
ஏன்னா நீங்கள் லைவ் பார்த்தீங்கனாலே அதில் கமெண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க பண்ணுற எல்லாத்துக்கும் எப்படி ஒரு ஆளால சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல.
ஓகே. ஸோ இப்போ வந்து அந்த விஷயத்தை தாண்டி வந்துட்டு ரெண்டு பேரும் வேற ஒரு கேம் விளையாண்டுட்டு இருக்க மாதிரி பின்னாடி தோணுது.
ஆ
அதுவும் இல்லாம நிறைய விஷயங்கள் வந்து பண்றாங்க லவ் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? இது சில்ட்ரன்ஸ்லாம் பார்க்கலாமா? இது எப்படி இருக்கு பாக்குறதுக்கு?
என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இவங்க வந்து பண்ணுறது வந்து அவங்களோட ப்ரைவேட் இதுனாலும் இத்தனை பேர் பார்க்குற ஒரு ஷோலையா வந்து பண்ணணுன்ற மாதிரி இருக்குது.
ம்.
உங்களுக்கு ஒரு வேளை அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் நீங்கள் வெளியே போயிட்டு பேசி எதை வேணால் பார்த்துக்கலாம்ல.
ம்.
இந்த ஷோவில் அதை மட்டுமே வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ஓகே.
அவங்களும் அதை தான் நினச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை வச்சு போனால் ரொம்ப இதுக்கு வரும். எனக்கு ஒன்றும் அவங்க சின்சியராக இருக்கிற மாதிரி தெரியல பார்த்தா.
ஓகே.
எவ்வளோ யார் எவ்வளோ பேசினாலுமே நம்ம வந்து இந்த அளவுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் இழந்து இவ்வளோ போகணுமான்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த ஷோவே அதுதான், ஒவ்வொருத்தவங்களை பற்றின கிரிட்டிசிசம் வைக்கிறது, அவங்க அவங்க ஒப்பீனியன்ஸ் வைக்கிறது தான் அந்த ஷோவே.
ம்.
ஆனால் அதை கூட ஏற்றுக்க முடியாமல் இந்த அளவுக்கு அக்ரெசிவாக பண்ணுவாங்கன்னா அப்போ அவங்க இந்த ஷோக்கு வந்ததே வேஸ்ட்டு தானே. அவங்க எதுக்கு வந்தாங்க?
இல்லை, கண்டிப்பாக அவங்க பண்ணது ரொம்ப தப்பு. அவங்க ஆக்சுவலி பிக் பாஸ்க்குள்ளேயே இருக்கக்கூடாது இதுக்கப்புறமும்.
ஓகே.
ஏன்னா முன்னாடியே அவங்கள வெளியில் அனுப்பிச்சிருக்கணும்.
ம்.
ஏன் இவ்வளோ நாள் உள்ளே வச்சிருக்காங்கன்னு தெரியல.
ம்.
இப்போ கண்டிப்பாக அவங்க வெளியில் இப்போவும் அனுப்பலைன்னா இதுக்கப்புறமும் மக்கள் யாரும் பிக் பாஸை கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க.
சரி.
ஏன்னா அவங்க பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஒரு லேடியை வந்து இன்னொரு ஜென்ஸ் வந்து காலால் எட்டி உதச்சி வெளியில் தள்ளியிருக்காங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்ப பயமாக இருந்தது.
ம்.
இன்னொன்று அவங்களுக்கு அந்த பேனிக் அட்டாக் வரும்போது எங்களுக்குலாம் ரொம்ப பயமாக இருந்தது.
ம்.
ஐயோ என்னாச்சு தெரியலையே அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ அவங்க கிட்ஸ் பார்க்கும்போது அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
ம்.
அதனால் அந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது. அது ரொம்ப தப்பான விஷயம். ஸோ பார்வதி வந்து ஆக்சுவலி அவங்க என்ன மாதிரியான ஒரு கேரக்டருங்கிறதே எங்களுக்கு உண்மையாக எங்களால் அதை புரிஞ்சிக்கவே முடியல இது வரைக்கும்.
ஓகே. ம்.
நிறைய பேரை பற்றி நம்ம ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவோம் இல்லையா, இவங்க இப்படி இவங்க அப்படி. அரோராலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சோலாக இருக்காங்க.
ம்.
பட் இந்த பார்வதி வந்து என்ன மாதிரியான ஒரு கேரக்டர் அவங்கன்னு புரியல. ஏன்னா கம்ருதீனை லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் கம்ருதீனை பற்றி பின்னாடி தப்பு தப்பாக பேசுகிறாங்க எல்லாருக்கிட்டையும். அதை ஈவன் திவ்யா வந்து அதை நேற்று ரொம்ப நல்லா சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வெளியில் போய் ஷோவை ஃபுல்லாக பாருங்கள், அதுக்கப்புறமா கம்ருதீன் வந்து நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது hundred percent correct.
ம்.
Kamruddin maybe ஒரு சில டைம் நல்லபடியாக நடந்திருக்காரு. உண்மையாகவே அவர் நல்ல கேரக்டராக இருந்தால் வெளியில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா பார்வதியை பற்றி புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, பார்வதி அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க அம்மா கையால் ஒரு கிளாஸ் வாங்கி குடிச்சிட்டு கம்முன்னு பத்திர சொல்லுங்கள் விஷத்தை, அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒரு பொம்பளையோட கேரக்டர் வந்து, அதுவும் இவ்வளோ பேர் பப்ளிக்காக பார்க்குறவங்க நம்ம கேரக்டர் கொஞ்சமாவது டீசென்சியாக காமிக்கணும். இவ்வளோ கேவலமாக காமிக்கணும்னா அப்படியாப்பட்ட பொம்பளை வந்து இருக்கிறது வேஸ்ட்டு.
இல்லை, இதுக்கு முன்னாடி பிக் பாஸ்லேயும் லவ் கண்டென்ட்ஸ் நிறைய இருந்தது. அதையெல்லாம் வந்து பார்த்து ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த லவ் கண்டென்ட்ஸ்லாம் வந்து. இது ஆக்சுவலி ஒரு லவ்வே கிடையாதுன்ற மாதிரி ரொம்ப கேவலமாக இருக்குது இதை பார்க்குறதுக்கே.
பாருவோட பிஹேவியர் தான் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக அவங்க சாண்ட்ராவை தள்ளி விட்டாங்க. ஓகே, அவங்க நடிக்கிறாங்க, சாண்ட்ரா நடிக்கிறாங்கன்னா இருக்கட்டும்.
ம். ம்.
ஒரு ஹியூமன் பீயிங்காக நீங்கள் யோசிக்கணும். அது டாஸ்கோட பர்பஸே பார்த்தீங்கன்னா, இங்கே கடைசி வரைக்கும் யார் வில்லிங்காக இருக்காங்களோ அவங்க வின்னு, யாருக்கு முடியலையோ அவங்களே தான் இறங்கணும் ஆக்சுவலாக.
ம்.
ஆனால் இவங்க நேற்று ஒரு டாஸ்க் நடந்தது, அதுக்கு முந்தா நாள் அது வந்து பார்த்திங்கன்னா குரூப் டாஸ்க் மாரி தான்.
ம்.
யாருன்னா ஒருத்தங்க அந்த காயினை பின்னாடி ஒட்டிட்டாங்கன்னா அவங்க ஒரு மூணு நிமிஷம் இருக்கணும், அதுக்கப்புறம் போகணும்.
ம்.
பட் அதை வெஞ்சன்ஸ் மாரி ஞாபகம் வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இதுதான் சரியான டைம்னு அந்த டோரை இது பண்ணிவிட்டு விழுந்துட்டாங்க. அப்போ கூட அந்த டோரு இவங்களுக்கு கால் மாட்டுதுன்றது கூட சென்ஸ் இல்லாமல் கூட மூடுறாங்க. மேபி அது அவங்க ஸ்ட்ராட்டஜின்னு நினச்சி பண்ணாங்க. அது ஆனால் அவங்களுக்கே திருப்பி அடிச்சிருச்சு ஆக்சுவலாக.
ஓகே. பாருவும் கம் கம்ருதீனும் ஒரு கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க உள்ள. அது எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா?
எப்படி சொல்கிறதுனா, இப்போ அவங்களுக்கு அது நல்லா இருக்குது. இப்போ வந்து எலியும் பூனையுமா நான் இன்றைக்கி அடிச்சுக்கிறேன், நாளைக்கு சேர்ந்துக்கிறேன், ஆனால் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கடைசியாக ஜோக்கராக உட்கார வேண்டியதுதான்.
ம். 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 ம்.
அதுதான் வந்து பார்வோட மைண்ட் செட்டு. இன்னொன்று, அவங்க நல்லா ட்ரிகர் பண்ணுறாங்க. அது கம்ருதீனாக இருக்கட்டும், சாண்ட்ராவாகவே இருக்கட்டும், எனக்கு எனக்கு இவங்களை பிடிக்கல அப்படின்னா நான் இவங்களை ட்ரிகர் பண்ணுவேன்.
ம். ம்.
இவங்களை ட்ரிகர் பண்ணாங்கன்னா அவங்க தான் அவங்கக்கிட்ட பேசுவாங்க. இவங்க என்னோடய வேலை முடிஞ்சு போச்சு, ஓகே அவங்களுக்கு அடிச்சுக்கிறாங்க, இப்போ நம்ம உள்ளே போவோம், ஏ எதுவும் இல்லை எதுவும் இல்லைப்பா எதுவும் இல்லைப்பான்னு அவங்கள்து அந்த டாஸ்க்கை பார்த்து முடிச்சிடுறாங்க.
ம்.
அவ்வளோதான்.
ஓகே. யாரு வெளிய போவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பிரஜின் வந்துட்டு வெளிய ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. நான் போறப்போ கம்ருதீன் அங்க இருக்கக்கூடாது, இருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி. இருந்தா நான் வேற அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்ன யாரு போவான்னு நினைக்கிறீங்க?
நான் போக போகலான்னு நினைக்கிறத விட பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கம்ருதீனும் பார்வுமே போகலாம். ஏன்னா பிக் பாஸ்ன்றது ஒரு ஏஜ் கன் கண்டென்ட்டாக இருந்தால் பரவாயில்ல.
ம்.
ஆனால் குழந்தைங்க எல்லாருமே பார்க்குறாங்க.
ம்.
ஸோ அவங்க பார்க்குறாங்கன்னா அவங்களோட அந்த டிக்கோடமோட நடந்துக்கிட்டால் பரவாயில்ல. ஆனால் இவங்க இவங்க சைடு வரும்போது மட்டும் அவங்க பண்ணது மட்டும் நியாயம்.
ம். ம்.
ஆனால் மற்றவங்க சைடு பார்த்தீங்கன்னா அது அநியாயம் மாரி இருக்குது.
ம்.
அதனால் அவங்க ரெண்டு பேர் ஒன்றா வெளியே போனால் கூட இருக்கிற ஒரு பத்து நாள் டைட்டில் வின் யார் பண்ணாலும் அது ஓகே. பட் இருக்க நல்ல நாள் அந்த சபரி, விக்ரம் அவங்கள மாரி கொஞ்சம் குட் ஹியூமன் பீயிங்ஸாக இருக்கிறவங்க வின் ஆனால் கூட ஓகே தான்.
ம். ஓகே. ஸோ யாரு டைட்டில் வின் ஆவாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க?
டைட்டில் வின் ஆவாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சபரி வின் பண்ணால் ஓகே தான், இல்லை வினோத் வின் பண்ணாலும் ஓகே தான்.
ஓகே.
ஏன்னா அரோரா கூட வின் பண்ணாலும் ஓகே தான். ஏன்னா அவங்களோட கேம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது.
ஓகே.
ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஒரு மூணு வாரம் சைலண்ட் மோடில் இருந்தாங்க, அப்புறம் வைப்ரேஷனில் மாறிட்டாங்களான்னு தெரியல.
ம்.
அதனால் அவங்க மூணு பேரில் யார் வந்தாலும் ஓகே தான்.
ரெட் கார்டு கன்ஃபார்ம் கொடுக்கணும் அவங்களுக்கு.
ஓகே.
இப்போ விஜய் சேதுபதி ப்ரோமோ வந்திருக்கு, கொடுத்தா மாதிரி இவன் கமருதீன் போய் காலில் விழுறான். காலில் வந்தாலும் மன்னிக்க முடியாது, ஏன்னா அவங்க குழந்தைய பற்றி பேசியிருக்கா போல், அதுவும் தப்பு.
ம். ம்.
பார்வதி வந்து முக்கால்வாசி கமருதீன் கெட்டு போகிறதே பார்வதியால் தான்.
ம்.
வினோத் வந்து இன்னைக்கு சண்டை போட்டிருக்கான், அவங்களை கெடுக்கிறதே பார்வதி தான்ட்டு எல்லாத்தையும் பண்ணி விட்டு பார்வதி மட்டும்தான் கமருதீன் கேம் விளாடாம பண்ணியிருக்கு.
ஓகே.
அது மொதல் பார்வதி ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும். இல்லை நேற்று அவங்களே ஓப்பனாக சொல்லிட்டாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நாங்கள் கிஸ் பண்ணி தான் டாகு குலைச்சதுன்ட்டு அவங்கள ஓப்பன் டாக் விட்டுருக்காங்க.
ம்.
அவங்க ஃப்ரெண்டு கம் வெளில வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு, என் ஃப்ரெண்டு அப்போல்லாம் கிடையாது, ஏன் நாய் குலைச்சதுக்கு இதுமாரி ஷெட்யூல் வந்துச்சு, ஹவுஸ் மேட்ஸ்லாம் வந்து வெளியே பார்த்தனால தான் அவங்க சொன்னாங்க.
ம். ம்.
ஆனால் நேற்று வந்து அது ப்ரூவ் ஆயிடுச்சு.
ஓகே.
அவங்க பண்ணுறது எல்லாமே எயிட்டீன் ப்ளஸ்க்கு மேலே தான் பண்ணுறாங்க.
ஆமா.
அது தப்பு தான். இதான் குழந்தைங்க பார்க்குற ஷோ. அவங்க பேசுகிற வார்த்தை நேற்று பீப்பே போடலை.
ம்.
நேற்று ஃபுல்லாக பார்த்தா பீப் போடலை, ஃபுல்லாக பேட் வேர்ட்ஸு.
ம். ஆமா.
அதனால் இந்த குழந்தைங்க கூட பிக் பாஸ் பார்க்குது இப்போல்லாம். அதை வந்து த தவிர்க்க வேண்டியது தான்.
சரியே இல்லை, அவங்க பண்ணுறதே சரியில்லை. அவங்க வந்து ரொம்ப மோசம்.
ம்.
அவங்க ரெண்டு பேருமே விளையாடுறதே எதுக்கு விளையாடுறாங்கன்னே தெரியல. கேமுக்கு கேமு ரொமான்டிக்காக போதா இல்லை சு சுவாரஸ்யமாக போதானே தெரியல. அந்த கேமு நான் பார்க்குறது பார்க்குறவங்களுக்கு ரொம்ப எரிச்சலாக தான் இருக்குது தவிர அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை. அவங்க ரெண்டு பேரும் வெளியே போனாலுமே சந்தோ நல்லா நல்லா கேம் நல்லா ஓடும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது,
சாண்ட்ரா தள்ளி விட்டது தெரிஞ்சு பிரஜின் வந்துட்டு நேத்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. நான் வந்து கெஸ்டா உள்ள போறப்போ வந்து கம்ருதீன் வந்து இருக்கக்கூடாது, இருந்தாங்க வேற அப்படின்னு மாதிரி. அது வரைக்கும் கம்ருதீன் இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா, இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
கமருதீன் இருப்பான், ஆனால் பாரு தான் போயிடும் போல இருக்கு. பாரு போயிட்டாலுமே கமருதீன் போன மாரி தான்.
யாரு ரொம்ப ஒஸ்டா வந்து விளையாடுறாக்கா?
ஃபஸ்ட்டாக விளையாடுறது ப கமருதீன் தான் விளையாடுற மாதிரி இருக்குது.
ஓகே. ஸோ பாருவும் கம்ருதீனும் வந்துட்டு இந்த விஷயத்தை தாண்டி வந்துட்டு ஹவுஸ்ல வந்துட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வெளியே பார்க்கும்போது தப்பா தெரியுது.
பண்ணிட்டு இருக்காங்க.
இதை ஆடியன்ஸா நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு கேமாக விளையாடுறாங்களா, உள்ளே போயிட்டு வேணுன்ட்டே விளையாடுறாங்களான்னு தெரியல. அது எதுக்கு தான் விளையாடுறாங்கன்னு தெரியல. அதுலேருந்து அவங்க ரெண்டு பேரும் எடுத்தாலுமே கேம் கேமாக போகும்.
ம்.
மற்றபடி அவங்க இருக்கிறது ஒரு பார்க்குறதுக்கே பிடிக்கல எனக்கு.
ஓகே.
ஆக்சுவலாக அந்த பார்வும் கமருதீனும் போயிட்டாக்கா விக்ரம் வந்தால் கூட நல்லது.
யாரு வின்னாவான்னு நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து தெரிஞ்சது விக்ரம் தான் வின் ஆவான்னு நினைக்கிறேன்.
என்னை கேட்டால் பாரும் கம்ருதீனும் இந்த வாரமே வெளில அனுப்பிடணும். ரொம்ப மோசமாக பண்ணுறாங்க, அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க.
இந்த வாரம்
குழந்தைங்க பார்க்குற ஷோவே இல்லை, அவங்களால தான் ஷோவே கெட்டு போகுது.
ஓகே, ரெட் கார்டு கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு
வெளியிலே அனுப்பிடணும், இந்த வாரமே அவங்கள அனுப்பிடணும், அவங்க உள்ளே வைக்கக்கூடாது. பாவம் அவங்கள காலால் எட்டி உடச்சி ஃபிக்ஸ் வந்து கூட அவங்க அந்த செகண்ட் கூட கீழே இறங்கி வரல. அப்படி ஒரு மனிதாபம் கூட இல்லாமல் இருக்காங்க அவங்க.
ஃபர்ஸ்ட் யாரு போவாங்க வெளியே அப்படின்னு நினைக்கிறீங்க? ஏன்னா எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க ரெட் கார்டு கொடுத்து யாரையாவது அனுப்பிச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் யார் போவாங்க?
எனக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் ரெண்டு பேரும் போயிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். வந்த ப்ரோமோ பார்த்தா ரெண்டு பேரும் போயிடுவாங்க இந்த வாரம்.
ஓகே, சரி. இதை தாண்டி நேத்து நடந்த விஷயங்களை தாண்டி கம்ருதனும் பார்வதியும் நீங்க சொல்ற மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது குழந்தைகள் பாக்குற மாதிரி இல்ல.
இல்லை தான்
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிக் பாஸ் நைன் பத்தி ஓவரால் நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பிக் பாஸ் நைனே இழுத்து மூடணும் தான் நினைக்கிறேன் நான்லாம். அவங்க ரெண்டு பேரால் என்ன சொல்கிறது, எயிட்டீன் ப்ளஸ் அந்த மாரி தான் இருக்குது பிக் பாஸ்.
ஓகே.
அவங்க ரெண்டு பேர் மற்ற கன்சிடென்ட்ஸ்லாம் ஓகே பரவாயில்ல ஓரளவுக்கு.
ம்.
ஆனால் அவங்க வந்து ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க. ச ஆனால் பார்வதி சண்டை போடும்போது வந்து சாண்ட்ரா தான் அவங்களுக்கு வந்து தோள் கொடுத்தாங்களே அவங்களுக்கு. ஆனால் அவங்களே இந்த மாரி பண்ணும்போது ரொம்ப தப்பு.
ம்.
அது
யாரு வின்னா நீங்க நினைக்கிறீங்க?
வினோத் தான், வினோத் தான்.
வினோத் தான். ஏன் வினோத்? எல்லாரும் வினோத் சொல்றீங்க.
அவர் தான் உண்மையாக இருக்கார். அவர் ஓப்பனாக எல்லாமே பேசுகிறாரு. அவர் மட்டும்தான் உண்மையாக இருக்கார், நடிக்கல, எந்த ஸ்ட்ராட்டஜி எதுவுமே யூஸ் பண்ணல.
ம்.
ஓப்பனாக ஒரு மனுஷன் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கிறாங்க.